இந்த உலகம் பார்க்கும்படியாய் கர்த்தர் இவன் மேலே ஏறி
இருதயம் ஃபுல்லா பொறாம. ஊழியக்காரன் அப்படி வாழ்றான், இப்படி வாழ்றான், ஊழியக்காரன் எப்படி வந்தான்.
ஓடி வந்து Lord, set fire.
என்கிட்ட நம்ம ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்றவன்லாம் வந்து வேலூர் என் மீட்டிங் டைரக்டா வந்து உட்கார்ந்துப்பார்.
இன்றைக்கு பாஸ்டர்கள் என்றும் ஊழியக்காரர்கள் என்றும் நாங்கள் தீர்க்கதரிசிகள் அப்போஸ்தலர்கள் என்றும் சொல்லிக் கொள்ளுகிற கள்ள ஊழியர்கள், கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் பெருகிவிட்டார்கள். இவர்கள் பலவிதமான குரங்கு வித்தைகளை காட்டி மக்களை ஏமாற்றி மக்களிடத்திலே தாங்கள் கடவுளுடைய ஊழியக்காரர்கள் என்று பொய் சொல்லி பணம் வசூலித்து தங்களுடைய ஆடம்பர வாழ்வுக்கும் உல்லாச வாழ்வுக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தவறான காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அப்படி செயல்படுகிற பாஸ்டர்களுடைய ஒருவரை குறித்து தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். தன்னைத்தானே அப்போஸ்தலன் என்று சொல்லி கூறிக்கொண்டே குரங்கு வித்தைகளை காட்டிக்கொண்டு மேடையிலே மக்களை கவருவதற்காக வித்தைகள் காட்டி பிழைப்பவன் தான் இந்த அலெக்ஸ். இவன் என்ன செய்தான் என்கிறதை குறித்து அறிவதற்கு முன்பதாக 2022ஆம் ஆண்டிலே நடந்த ஒரு நிகழ்வுக்கு நேராக நான் உங்களை அழைத்து செல்கிறேன். 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாலை மலர் பத்திரிகையிலே ஒரு செய்தி வருகிறது. தினத்தந்தி உள்ளிட்ட எல்லா பத்திரிகைகளிலும் அந்த செய்தி வருகிறது. அந்த செய்தியை நான் உங்களுக்காக படிக்கிறேன். நாசரேத் அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வியாபாரி போக்சோவில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. அங்கு வந்த தர்மராஜ் எனக்கு பாலியல் தொந்தரவு செய்ததாக புகாரில் சிறுமி தெரிவித்துள்ளார். போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து தர்மராஜை தேடி வருகின்றனர். திருச்செந்தூர் நாசரேத் பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமி திருச்செந்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: நான் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். எங்கள் பகுதிக்கு நாசரேத் பிரகாசபுரத்தை சேர்ந்த வியாபாரியான தர்மராஜ் என்பவர் அடிக்கடி வருவார். இதனால் அவர் என்னிடம் சகஜமாக பேசி பழகி வந்தார். அதே போன்று சம்பவத்தன்று வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அங்கு வந்த தர்மராஜ் எனக்கு பாலியல் தொந்தரவு செய்தார். தொடர்ந்து அவர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த சிறுமி கூறியிருந்தார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட திருச்செந்தூர் அனைத்து மகளிர் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தர்மராஜை தேடி வருகிறார்கள். அப்போ இதிலே குறிப்பிட்டிருக்கின்ற தர்மராஜ் என்கின்ற நபர் ஒரு கரும்புச்சாறு கடை நடத்தி வருகின்ற ஒரு வியாபாரி. இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அநேக நாட்களாக ஒரு தாய் தந்தை அற்ற, தாயால் தந்தையால் கைவிடப்பட்டு கிட்டத்தட்ட அனாதையாக்கப்பட்ட ஒரு சிறுமி. அப்படிப்பட்ட சிறுமி இந்த கரும்புச்சாறு கடை நடத்தி வருகின்ற தர்மராஜ் என்கின்ற நபர் பல முறைகளிலே பல நேரங்களிலே பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார். இது பல முறை திட்டமிட்டு அவர் காரியங்களை நடப்பித்திருக்கிறார்.
அப்படி செய்து கொண்டிருந்த காலகட்டத்திலே 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதி அதே போல தவறு செய்துவிட்டு வெளியே வரும்போது அந்த வழியாக எதேச்சையாக வந்த அந்த பெண்ணுடைய ஒரு உறவினர், தாய் மாமா உறவு முறை சார்ந்தவர், அவருடைய நண்பர்கள் அந்த வழியாக வந்தபோது அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். அறையை திறந்து வரும்போது பார்க்கிறார்கள். பார்க்கும்போது அங்கே ஊர் மக்கள் கூடுகிறார்கள். ஊர் மக்கள் கூடி அதன் வழியாக அந்த நபரை, தர்மராஜ் என்கின்ற நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்கிறார்கள். அந்த நாளிலே கேஸ் போடாமல் பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாக முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த இன்ஸ்பெக்டரை செட் பண்ணி அந்த நாளிலே தப்பித்து விடுகிறார். 31ஆம் தேதி கேஸ் போடவில்லை. இதை பார்த்து அந்த ஊரிலே உள்ள ஒருவர் சைல்டு ஹெல்ப்லைனுக்கு போன் பண்ணுகிறார். சைல்டு ஹெல்ப்லைனுக்கு கம்ப்ளைண்ட் போகிறதுனால் அங்கே இருந்து நபர்கள் வருகிறார்கள், சிறுமியிடத்திலே விசாரிக்கிறார்கள், மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். அதை தொடர்ந்து அந்த பெண்ணை நேராக திருச்செந்தூர் மகளிர் காவல் நிலையத்திலே அழைத்து சென்று அங்கிருந்து புகார் எழுதி வாங்கி அதன் அடிப்படையிலே இந்த தர்மராஜ் என்கின்றவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பல முறை வலுக்கட்டாயமாக பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார் என்கிறதான் அந்த வழக்கு. இந்த நபர் தலைமறைவாகிவிட்டார். வழக்கு பதிவு செய்த நாள் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி. இப்பொழுது அந்த நபரை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். எங்கிருக்கிறார் என்கின்ற எந்த விவரமும் இல்லை. ஆகஸ்ட் 4ஆம் தேதி இந்த தர்மராஜ் என்கிறவருடைய மகன் இம்மானுவேல் என்கிறவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று வேறொரு புகாரை கொடுக்கிறார். அந்த புகார் யார் மீது என்று சொன்னால், இந்த தர்மராஜ் என்கின்ற நபர் அந்த சிறுமியிடத்திலே தவறாக நடந்து கொண்டு அந்த மாட்டுகிறார் அல்லவா, வெளியே வரும்போது பார்க்கிறார்கள் அல்லவா, அந்த பெண்ணுடைய ஒரு உறவினர் மற்றும் அவருடைய நண்பர்கள் என்று மொத்தம் 6 பேர். அதை தொடர்ந்து அந்த ஊர் மக்கள் மேலும் பார்க்கிறார்கள். இந்த 6 பேர் மீது இவர் ஒரு புதிய வழக்கை படுக்கிறார். அதுல என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி இந்த சிறுமிதான் அந்த தகப்பனை போன் பண்ணி அழைத்தார். போன் பண்ணி அழைக்கும் போது அந்த தர்மராஜ் அங்கே போனார். போன போது இந்த நபர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை மிரட்டினார்கள். 5 லட்சம் ரூபாய் பணம் கொடு, இல்லாவிட்டால் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி மிரட்டினார்கள். அப்போ இந்த தர்மராஜ் என்கிறவர் பணம் தர முடியாது என்று சொன்னார். ஆகையால் அவரை அடித்து துன்புறுத்தினார்கள். ஆகவே அரசாங்க மருத்துவமனையிலே முதலுதவி பெற்று அதன் பிறகு சென்னையிலே வாழுகிற என்னுடைய தம்பி அலெக்ஸ் அவனிடத்தில் அனுப்பி வைக்கப்பட்டு அவர் இப்பொழுது ஒரு தனியார் மருத்துவமனையிலே வைத்து என் அப்பாவை கவனித்து வருகிறார். ஆகவே என்னுடைய அப்பாவை அடித்த இந்த 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி தர்மராஜ் என்கின்றவரை கையுங்களவுமாக பிடித்த இந்த 6 பேர் மீது வேறொரு வழக்கு, கொலை முயற்சி, பணம் கேட்டு மிரட்டுதல் போன்ற வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது.
அன்புக்குரியவர்களை, கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பார்த்தாலே இது போலியான வழக்கு என்பது உங்களுக்கு புரியும். காரணம், உண்மையிலேயே ஜூலை 31ஆம் தேதி இவர் சொல்லுகிறதை போல இவர்கள் அடித்திருந்து, இவர்கள் பணம் கேட்டு மிரட்டி அடித்திருந்தால் அன்றைய தினமே இவர்கள் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்தால் அந்த அரசு மருத்துவமனையே பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனிலே அதை குறித்து புகார் கொடுத்திருக்கும். அல்லது தனியார் மருத்துவமனையிலே அனுமதித்திருந்தால் கூட அவர்கள் உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுப்பார்கள். இதுதான் நடைமுறை. இல்லாவிட்டால் அந்த மருத்துவமனைக்கு சிக்கலாகிவிடும். ஆனால் அப்படி எந்த சம்பவம் நடைபெறவில்லை. மாறாக தன்னுடைய தகப்பன் போக்சோ வழக்கிலே மாட்டிவிட்டார், அவரை எப்படியாகிலும் காப்பாற்ற வேண்டும் என்கிறதற்காக இவர்கள் மறுமொழியாக ஒரு பொய் வழக்கு போடுகிறார்கள். பொய் வழக்கு போட்ட பிறகும் இந்த தர்மராஜ் தலைமறைவாக உள்ளார். எங்கே உள்ளார்? தன்னுடைய மகன் அலெக்ஸுடைய பராமரிப்பிலே உள்ளார். அவர் எங்கேயோ தலைமறைவாக ஒழித்து வைத்திருக்கிறார். இவர்கள் பொய் வழக்கு போட்டார்கள் அல்லவா ஒரு 6 பேர் மீது. அதிலே ஒரு நபர் அவருடைய அண்ணன் வக்கீலாக இருக்கிறார். அப்போ அவர் என்ன செய்கிறார்? என்னுடைய தம்பியின் மீது ஒரு பொய் வழக்கு போட்டு விட்டார்களே என்று சொல்லி தம்பியை காப்பாற்ற வேண்டும் என்கிறதற்காக அந்த கேஸை குறித்து ஆராய்கிறார். இப்போ இந்த அலெக்ஸ் என்ன செய்கிறான் என்று சொன்னால், தன்னுடைய அம்மாவை வைத்து இந்த வக்கீலுக்கு எதிராக பார் கவுன்சிலே ஒரு பொய் வழக்கு போடுகிறார்கள். இந்த வக்கீல் தான் இப்படி ஒரு ஐடியா கொடுத்திருக்கிறார், அந்த பெண்ணை வைத்துக் கொண்டு போக்சோ வழக்கு போடுங்கள் என்று சொல்லி இந்த வக்கீல் தான் ஐடியா கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வக்கீல் மீது பொய்யாக பார் கவுன்சிலே புகார் கொடுத்திருக்கிறார்கள். பார் கவுன்சில் விசாரிக்கிறது. விசாரித்து அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார்கள். இந்த வக்கீல் அப்படி ஒரு காரியம் செய்யவில்லை, அவர் தன்னுடைய தொழிலை தான் செய்கிறார் என்று சொல்லி அவர்கள் அந்த பொய் கம்ப்ளைண்டை எடுத்துக்கொள்ளவில்லை.
இதற்கெல்லாம் முன்பாக
இந்த வக்கீல் இருக்கிறார் அல்லவா, இவருடைய முன்னிலையிலே அந்த தர்மராஜுடைய ஆதரவாளர்கள் சேர்ந்து வந்து, நாங்கள் உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் தருகிறோம், இந்த கேஸை, இந்த போக்சோ வழக்கை அந்த பெண்ணை வைத்து வாபஸ் வாங்க வைத்திடுங்கள் என்று சொல்லி பேரம் பேசுகிறார்கள். நாங்கள் உங்களுக்கு பணம் தருகிறோம், அதையெல்லாம் எங்கள் அப்பா செய்த தவறுகளை மன்னித்து கேஸை வாபஸ் வாங்கி விடுங்கள் என்று சொல்லி பேரம் பேசியிருக்கிறார். இதற்கு அந்த வக்கீல் சாட்சி. அவர் என்னிடத்துல பேசின அந்த ஆடியோ கிளிப்பை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன்.
யூடியூப்ல அப்போஸ்தலர் அலெக்ஸ் அப்படின்னு சொல்லி சென்னையில ஒருத்தர் ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு.
ம், ம்.
அவர் வந்து அவரோட அப்பா தான் இந்த போக்சோ கேஸ்ல குற்றவாளி. அந்த சின்ன பொண்ணை பலமுறை பாலியல் ரீதியா துன்புறுத்தினவர், உடலுறவு கொண்டவர்.
ஓகே. ம், ம். Okay, okay.
அந்த கேஸை அந்த பொண்ணு அந்த அது வந்து போக்சோ கேஸ் ஆயிருச்சு.
ம்.
அப்போ அந்த பொண்ணை வந்து காப்பகத்துக்கு போயிடுறாங்க.
ம், ம்.
போன உடனே இப்போ ஜட்ஜி முன்னால வந்து 164ல அந்த பொண்ணு சாட்சி சொல்லணும்.
Okay, okay.
அந்த பொண்ணு அவர் அவங்க அப்பாவுக்கு அகைன்ஸ்டா சாட்சி சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 5 lakhs வந்து என் முன்னாலதான் பேரம் பேசினாங்க.
ம், ம். ஓகே.
இன்க்ளூடிங் நான் வந்து அப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல வீட்டில் படுத்த படுக்கையா இருந்தேன். That mean bed ridden, toilet, bathroom, urine எல்லாமே பெட்ல தான் போனோம்.
Okay.
அந்த மாதிரி படுத்து இருந்தேன். என் பக்கத்துல தான் ரெண்டு சைடும், ரெண்டு பெட்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்து என் முன்னாலதான் 5 லட்சம் பேரம் பேசினாங்க.
Okay, okay.
அது போக அது மட்டும் இல்ல, பேசுனது அவங்க சார்பா அட்வொகேட் அனுப்பியிருந்தாங்க.
யாரெல்லாம்? Okay, okay.
அவங்க டீம் வந்திருந்தாங்க.
Okay.
பணம் வந்து இவர் அலெக்ஸ் பேசினாரு. பட் இதை நான் எப்படி கன்ஃபர்மேஷன் பண்றேன், ஏன்னா அப்போஸ்தலர் அந்த அலெக்ஸுங்கிறவர் வந்து அதை மறுக்கலாம்.
Okay. ஓகே.
ஏன் நான் எப்படி அதை கன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னா, இந்த கேஸ் வந்து என் மேல நான் முடியாதுன்னு சொன்ன உடனே என் மேல பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கல்ல, அது வந்து என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்டர் வந்த உடனே அப்போஸ்தலர் அலெக்ஸ் வந்து என்னோட லைனுக்கே வந்தார்.
ஆமாம்.
நான் இப்போ பாண்டிச்சேரியில இருந்தேன் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ல.
ஓகே, ஓகே. ம், ம்.
அப்போ என்னோட லைனுக்கே வந்து தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த போதகருங்கிற முறையில அப்படி பேசுவாங்கல்ல சாஃப்டா, அந்த மாதிரி பேசி, சாரி நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் ஃபேமிலியை வர சொல்லி மொத்தமாவே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க கொஞ்சம் ஃபேவர் பண்ணுங்க,
ஆமா, ஆமா. ம், ம். Okay, okay.
நாங்க இதை பண்ணவே இல்லை, இன்னொரு அட்வொகேட் தான் எங்களை கூட்டு போய் இப்படி கையெழுத்து வாங்கி எல்லாம் பண்ணாரு, உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு பணம் எல்லாம் கட்ட வச்சாரு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
ம். ம். ஓகே.
நான் அது எதுக்குமே ஓகே பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்த மைண்ட் செட்டுக்கு, ஏன்னா நம்ம உடம்பு சரியில்லாம இருந்தோம், அதனால அப்போ இருந்த மைண்ட் செட்டுக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன்.
ஓகே.
நான் அதுக்கு எதுவுமே ரியாக்ஷன் பண்ணல.
Okay, okay. ம்.
அதனால இவர் தான் அப்படிங்கிறது வந்து 100% இதுல கன்ஃபார்ம் ஆகுது.
ம். ஓகே.
ஏன்னா அவர் தான் ஃபோன்ல, ஏன்னா அவர் அவங்க ஃபேமிலியில அவங்க அந்த அம்மா இருக்காங்க, அதாவது தர்மராஜோட ஒய்ஃப் இருக்காங்க, கூட பிறந்த தம்பி ஒருத்தர் இருக்காரு, இன்னொரு அண்ணன் இருக்காரு. பட் எனக்கு லைன் வந்து பேசுனது இவர் தான் பேசினாரு.
ம். Okay, okay. தலைமறைவாக இருந்த தர்மராஜ் ஒரு 30 நாட்களுக்கு பின்பதாக பிடிபடுகிறார். பிடிபட்ட பின்பதாக கிட்டத்தட்ட 35 நாட்கள் சிறையிலே இருக்கிறார். இப்பொழுது வரைக்கும் அந்த தர்மராஜ் மீதான 2022 போடப்பட்ட அந்த வழக்கு தற்போது வரைக்கும் அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணின் சார்பாக அரசாங்கம் அந்த கேஸை நடத்தி கொண்டிருக்கிறது. போக்சோ வழக்கிலே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக அரசாங்கம் அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த பெண் அரசு காப்பகத்திலே காணப்படுகிறார்கள். அதே வேளையிலே இந்த எண்கள் மீது கொடுத்த அந்த அந்த வழக்கை, போக்சோ வழக்கை வாபஸ் வாங்குங்கள், அப்பொழுது நாங்கள் உங்களுக்கு பணம் தருகிறோம், மட்டுமல்ல உங்கள் மீது 6 பேர் மீது போட்ட அந்த கொலை முயற்சி வழக்கையும் வாபஸ் நாங்கள் வாங்குகிறோம் என்று சொல்லி 2 வழக்கை முடித்து வைப்போம் என்று சொல்லி பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தற்போது.
தன்னோட தவறு பண்ண தன்னோட அப்பாவை காப்பாத்துறதுக்காக அந்த யாருமே இல்லாத அனாதை பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இதுல தன்னை அப்பாவை காப்பாத்துறதுக்காக அப்பாவி 5 பசங்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்காங்க. அவங்க பேர்ல பொய் கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு பல லட்ச ரூபா லஞ்ச பணமா கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுவும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். போக்சோ கேஸ்லேருந்து அவங்க வெளியே வர்றதுக்காக அந்த 5 பசங்க மேலேயும், அதாவது மெயினாக தாய்மாமன் அவர் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி சேர்த்து 5 பேர் மேலேயுமே வந்து 326, 324, 506/2, 294B இந்த செக்ஷன்லாம் போட்டு ஒரு 3லேருந்து 5 வருஷம் அவங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கிற மாதிரி செக்ஷன் கேஸ் போடப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர் டீட்டெயிலே அது நமக்கு தெளிவாக பார்த்தா தெரியும். எந்த அரசு மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்படாத அந்த போக்சோ குற்றவாளிக்கு சாதகமாக இவங்க நேரில் போய் எதையுமே பார்க்காம சும்மா ஒரு அவங்க சொந்தக்காரங்க பையன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் இப்படி செக்ஷன் போடுறாங்க, எந்த ஒரு ரூம் சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லாமல். அடுத்தது இதில் நான் தலையிடுறேன்னு சொல்லி நான் கண்டிப்பாக என்னோட தம்பி உள்ளே இருக்காருங்கிறதுனால நான் உள்ளே வருவேன் அப்படிங்கிறதுனால என்ன ஒழிச்சு கட்டுறதுக்காக பார் கவுன்சில் வரைக்கும் பொய்யா கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போய் என் வாழ்க்கையை அழிக்க பார்த்துருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னை நல்லவராகவும் பெரிய ஊழியக்காரராகவும் காமிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, போக்சோ கேஸில் உள்ளவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு, ஊழியக்காரங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசினா அவங்க குடும்பம் சபிக்கப்படும் சொல்லி பேசுகிறாரு. ஸோ இவங்கெல்லாம் ஊழியக்காரங்களே கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. இவர்கள் வந்து 5 லட்சம் ரூபாயை அவங்க குடும்பத்தார்கிட்ட பேரம் பேசி மிரட்டி கொடுக்கறதுக்காக நேஷனத்தில் உள்ள டிஎம்கேல உள்ள பெரிய ஆட்களை அணுகி பேரம் பேசிகிட்டு இருக்காங்க இன்னமும் அப்படிங்கிறதையும், இந்த குடும்பம் பயந்து அதை அந்த பொண்ணை மிரட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிறது.
இதெல்லாம் சரி, இது இந்த அலெக்ஸ் என்கின்றவருடைய அப்பா செய்த தவறு தானே, அப்பா தானே ஒரு சிறு பிள்ளையை தப்பாக நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதற்கு ஏன் அலெக்ஸ் ஒருவேளை உண்மையுள்ள ஊழியக்காரராக இருக்கலாம் என்று சொல்லி, இல்லை, தன்னுடைய தந்தை செய்த தவறுக்காக போலீசுக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக யாருடைய பணத்தை பயன்படுத்தினார்? மக்களுடைய காணிக்கை பணம். போக்சோ குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக பேரம் பேசுகிறார்கள். யாருடைய பணம்? மக்களுடைய பணம். ஆனால் இவன் யோக்கியன் போல நாங்கள் ஊழியக்காரர்கள் என்று சொல்லி கொள்ளுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு ஊழியக்காரன் என்கிறவன் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். குற்றம் செய்தது தந்தையே ஆனாலும் தந்தைக்கு ஆதரவாக இல்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். இவர்கள் அந்த போக்சோ வழக்கை ரத்து செய்யும்படியாக அவரது உறவினர்களுக்கு பணம் கொடுத்து செட்டில் செய்ய வைக்கலாம் என்று சொல்லி பார்க்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். இதே வேளையிலே அந்த போக்சோ வழக்கிலே அவருடைய தந்தை தண்டனை பெறும்போது அரசாங்கமே 5 லட்சத்திலிருந்து 25 லட்சம் வரைக்கும் இழப்பீடாக அந்த பெண்ணுக்கு வழங்கும். அது அந்த பெண்ணுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இதை ஏன் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு மேடையிலே தங்களை நல்லவர்களைப் போலவும் கடவுளுடைய ஊழியக்காரர்கள் போலவும் அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி தங்களுக்கு தாங்களே பட்டங்களை போட்டுக்கொண்டு நல்லவர்களைப் போல காண்பிக்கிற அயோக்கியர்களே பெருகி இருக்கிறார்கள். மேடையிலே தாங்கள் பெரிய ஆவிக்குரியவர்கள் போல காட்டுவதற்காக பல வித்தைகளை காட்டுகிறார்கள். அந்த வித்தைகள் ஆவிக்குரியதற்கான அடையாளம் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை, ஆனால் காட்டுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய மறுபக்கம் மிக மிக கேவலமாக உள்ளது. தவறுக்கு துணை போகிறவர்களாகவும் தவறான நடத்தைக்காக பணங்களை விரயமாக்குகிறவர்களாகவும் உள்ளார்கள். மக்களிடத்திலே கடவுளுக்கென்று காணிக்கை கொடு, நீ கொடுத்தால் கடவுள் எனக்கு பல மடங்காக திருப்பி தருவார் என்று சொல்லி கேட்டு கேட்டு பணங்களை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். அந்த பணங்கள் அவர்களுடைய சுகபோகத்திற்கும் அவர்களுடைய தவறான நடத்தை அதிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்குமே பயன்படுகிறது. தவறான காரியத்திற்கு பயன்படுகிறதற்கு உங்களுடைய காணிக்கை பணங்களை நீங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இப்படிப்பட்ட போதகர்கள் இதிலே வெளிப்பிரகாரமாக மாட்டுகிறவர்கள் சிலரே, மாட்டுகிறவர்கள் மட்டும்தான் கெட்டவர்கள் என்று இல்லை, மாட்டாதவர்களும் இதை போன்ற நிலையிலே தான் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சபைக்கு போகிறவர்களை தயவு செய்து மனம் திரும்புங்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு வெளியே வந்து உங்கள் ஆத்துமாக்களை தப்பித்துக் கொள்ளுங்கள். வேதாகம வசனத்தை திறந்து பாருங்கள். பவுல் கூறியபடி எங்களை பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். வேதாகமம் நமக்கு ஒரு நல்ல மாதிரியை வைத்திருக்கிறதோ அதன்படி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து வெளிப்படுகிறவராக இருப்பார். அவர்கள் தங்களை குறித்து நான் அப்போஸ்தலன், தீர்க்கதரிசி, அது இது என்று சொல்லி தம்பட்டம் அடிக்க மாட்டார்கள். ஆடம்பர வஸ்திரங்களை எல்லாம் உடுத்துக்கொண்டு இதே போல குத்தாட்டம் எல்லாம் போட்டு வித்தைகள் காட்ட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கை சாட்சியாக காணப்படும்.